இலங்கையில் பொலன்னறுவை என்ற இடத்துல நிற்கிறோம். நேற்று இரவு ரூம் தேடி கொஞ்ச நேரம் தெரிஞ்ச நாங்கள் எங்க ரூம் கிடைக்கும் அது கொஞ்சம்
ஒரு அரை மணி நேரமா தெரிஞ்சிருப்போம்.
யாழ்ப்பாணம்.
Thank you.
யாழ்ப்பாணத்துல நாங்கள் என்ன செய்வோம்னா பொதுவாக வீட்டுக்கு பக்கத்துல வயல் இருக்காது, சும்மா தோட்டம் தான் செய்வோம்.
ம்
ஆனால் வயலுன்னா அதுக்கு ஒரு பெரிய தூரமாக இருக்கும், அதுக்கு ஒரு தனியான இடம், பொறுமான ஒரு இடம் இருக்கும்.
பெரிய ஒரு தூரமா இருக்கு.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு பக்கத்துலேயே வயல்கள் இருக்கு.
எப்படி வீடுண்டா எனக்கு இது புதுசா இருக்குண்டு இல்ல, ஆனா நல்லா இருக்கு,
ஹலோ வணக்கம், சிலோன் ஜோடி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் பொலன்னறுவை என்ற இடத்துல நிற்கிறோம். பொலன்னறுவையில் ஜேரு கெஸ்ட் ஹவுஸ் என்ற ஒரு இடத்தை தான் தங்கியிருந்த நாங்கள். நேற்று முழுக்க மன்னம்பிட்டிய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை முதல் வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இங்கே வந்து தங்கினாங்க. இப்போ இங்கேருந்து வலிக்கிற போகிறோம். இப்போ விடிய பார்த்தீங்கன்னா நேரம் எட்டு எட்டரைக்கு மேலே ஆகுது. இங்கேருந்து வலிக்கிட்டு பொலன்னறுவை நகரப்பகுதி, அது மாதிரி பொலன்னறுவையில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களை பார்க்க போகிறோம். இப்போ போய் விடிய சாப்பிட போகிறோம். இப்போ கோவினால தான் யாழ்ப்பாணத்துலேருந்து வலிக்கிட்டு நாங்கள் இந்த ரூமில் தான் தங்கியிருந்த நாங்கள். இங்கே ரூம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரம் ரூபா தான் இங்கே விலை. மூவாயிரம் ரூபாய்க்கு இந்த ரூம் நல்லாவே இருந்தது, நல்லா க்ளீனாக வச்சிருக்கணும்.
நல்ல கம்ஃபர்டபுள்.
ஓ சரி வாங்க, அப்படியே நாங்கள் சேர்ந்து பயணிப்போம்.
ஓகே, நாங்க ரூம்ல இருந்து வலிக்கிட்டோம். என்ன வேற சார் வீடியோ எடுக்க போறோம்? சிங்கள அந்த வாசிக்க தெரியுமோ?
தெரியும், ஆனால் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஓகே, ஆனா இந்த ஏரியா எல்லாமே கொஞ்சம் அந்த இயற்கை பசுமை என்று சொல்லி நல்ல நேச்சுரலான ஏரியாக்களா இருக்கு. தெரியல, இருக்கிற வெயில் வந்து ஆனா அதை விட கொடுமையா இருக்கு.
நேற்று சரியான வெயிலுக்கு நாங்கள் மாட்டி போயிட்டோம்.
சரியான வெயில்.
அதை விட நேற்று இரவு ரூம் தேடி கொஞ்ச நேரம் தெரிஞ்ச நாங்கள் எங்கே ரூம் கிடைக்கும் அது கொஞ்சம்.
ஒரு அரை மணி நேரமா தெரிஞ்சிருப்போம். இதே ரோட்டெல்லாம் திரிஞ்சு நாங்கள் ரவுண்ட போட்டெல்லாம் திரிஞ்சு கஷ்டப்பட்டு தான் ரூம் எடுத்தாங்க.
இப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். அவங்க பொலன்னறுவை ஆஸ்பத்திரிக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய ஒரு இடம், அதுதான் வந்து நிற்கிறோம்.
இப்ப என்னன்னா சாப்பாடு கிடைக்கல இல்லை ப்ரோ.
ஏன்னு சொன்னால் கடைகளெல்லாம் பூட்டு, அதெல்லாம் பூட்டு இந்த ரோட்டில், மெயின் ரோட்டில் பூட்டுன்றபடியே அப்படியே போய் ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு அப்படியே வந்து இருக்க நிற்கிறோம். என்ன சாப்பாடு இருக்குன்னு தெரியலை.
சாப்பிடுவீங்களோ?
கொலஸ்ட்ரால் காரனுக்கு என்ன சாப்பாடு தர போறீங்களோ தெரியல. பார்ப்போம். என்ன விஷயம்னா கொலஸ்ட்ரால் திடீர்னு செக் பண்ணி பார்க்க, இப்போ அதால் என்னத்தை சாப்பிட்றேன்னு தெரியல.
ஆமா, சாப்பிடுவீங்களோ?
பார்ப்போம். கடை உனக்கு என்ன வெளியே இந்தியா போயிருக்கேன்.
ஓகே, சாப்பிடுவோம்.
சரி, இடியப்பமும் சம்பளம் பருப்பும் சாப்பாடு.
මාළු චිකන් බිත්තර.
சாரி,
මාළු. ෆිෂ්.
மாடு கண்டு மாடு கண்டு.
ஆ இடியப்பம் சம்பளம் பருப்பு. இப்போ சாப்பிட்டோம், சாப்பிட்டு வலிக்கிட்ட போகிறோம். அவங்க இது நல்ல கடை உண்டு, நீட்டாக வச்சிருக்கணும். என்ன சோடி செட்டு
දෙකයි.
ரோல் செட்டா
சமோசா එක
තොටිස් එකද දෙකද?
දෙක.
දෙකයි නේ. හාරසිය හැට.
Next chit chat.
இங்கே போட்ட போட
ගන්න ඔය කොහෙන්ද ආවේ? මෙහෙ ආ ඇවිදිනවා. පොළොන්නරුව බලන්න ආවද?
බලන්න වීඩියෝ ෂූට් එක YouTube channel එක.
ආ එහෙමද?
කොච්චර කාලයක් ඔයා බිස්නස් කරන්නේ කඩේ?
කඩේද? අවුරුදු දෙකක් විතර.
අවුරුදු දෙක. නම එක?
දමයන්ති පීරිස්.
දමයන්ති පීරිස්. හරි එක. Okay,
හරි හරි.
Thank you. Okay.
ඔව් අක්කා.
Bike இங்கே நிற்குது.
இந்த பைக் இங்க வந்துட்டு அப்புறம் பழனறுவையில சாப்பிட்டோட சாப்பிட்றதுக்கு அங்க நிற்கும், சாப்பிட்டு அப்புறம் பைக் இங்க நிற்கும்.
பைக் இங்கே நிற்குது.
கடை கடைக்கு இங்கே பக்கம் வந்தீங்கன்னு சொன்னா பொலன்னறுவையில சாப்பிடணும்னா இங்க கடை கடைக்கு வாங்குவோம். நானூற்றி அறுபது ரூபா பில் வந்தது.
பரவாயில்ல.
இடியப்பம் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இருக்கும் போல. அப்படி
எங்கே போகிற மாதிரி தெரியல, பேசுமா போய் பார்ப்போம்.
ஒரு இடத்த விடுற முடியும் ஒழுங்கைக்குள்ள
இது ஒரு டோக் ஃபார்ம் இருக்கு. இங்கே எல்லாமே போர்டுகள் எல்லாம் பெருசு பெருசு அடிச்சிருப்பாங்க. டியூஷன் போர்ட்ல இருந்து எல்லா போர்டும் பெருசு பெருசா. இப்போ அதெல்லாம் சிறுவர் பூங்கா இருக்குது.
இங்க ஒரு பார்க்க
போய் சேகரிக்கிறதுக்கான இடங்கள் எல்லாம் ஒவ்வொரு இடங்கள்லையும் வச்சிருக்காங்க. இதுல விகாரை ஏதோ இருக்கு போல இருக்கு. என்ன
ம் இல்லை, பெரிய விகாரை ஒன்று இருக்குதான்.
விகாரை என்றாலே குறிப்பா தெரியும். அந்த யானைகள் இது எல்லாம் போட்டு
விகாரையோ
தங்கு தங்குமிடம் அப்படியே
பெரிய தங்குறடா
அப்ப இந்தியால விகாரை இருக்குன்னு சொல்லி ஸ்லோவா போவோம் இல்லையே.
இந்த மாதிரி ஸ்கூல் அப்படிதான் போல பொலன்னறுவை
ஆ ரைட் ரைட். பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்தின் முகப்பு தான் அந்த முகப்பு. அப்ப
அந்த சிங்கள ஸ்கூலாக இருக்கு. இந்த பௌத்த மதம் சம்பந்தமா படிக்கிற ஸ்கூல் பிரிவினாங்க அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ அப்படி அந்த பிரிவேனா கல்வி படிக்கிறது. Right right. வித்தியாசமா இருக்கு. என்ன லைட்டா மலையகத்தின் லுக் இருக்குல்லோ,
ஓ கரையோர பிரதேச யாழ்ப்பாணத்துல கரையோர பிரதேசத்துல இருந்து உள்ள நோக்கி வர வர அந்த மலையகத்துல அந்த இது வந்து பாருங்க குளிர்மையா இருக்கும்.
இடங்களும் அப்படி இருக்கு, பசுமையா. எங்கே செல்லும்
எங்க போற மட்டும் தான் தெரியல. நான் போற நேரம் கிடக்கு இருக்கு.
எல்லா இடத்துலயும் இந்த பிள்ளையார் வழிபாடு இருக்கு. இந்த வீட்டுக்கு முன்னாலேயே பிள்ளையார் வச்சிருக்காங்க.
ம் பிள்ளையார் சிலை வந்து
நம்மளோட நம்பிக்கை அது. வயல் ஒன்று இருக்குது. வயல்களுக்கு பஞ்சம் இல்லை, நல்லபடியா இருக்கு.
எப்படி இருக்கு பாக்குறதுக்கு.
வேலை செய்யறாங்க அங்கால தோட்டத்துல.
இந்த வயலை பார்க்கறதுக்கே அவ்வளவு ஆசையாகவும் இருக்கும், குளிர்மையாகவும் இருக்கும். என்னடா யாழ்ப்பாணத்துல நாங்கள் என்ன செய்வோம்னா பொதுவா வீட்டுக்கு பக்கத்துல வயல் இருக்காது, சும்மா தோட்டம் தான் செய்வோம்.
ம்
ஆனா வயலுன்னா அதுக்கு ஒரு பெரிய தூரமா இருக்கும், அதுக்கு ஒரு தனியான இடம், பொறுமான ஒரு இடம் இருக்கும்.
பெரிய ஒரு தூரமா இருக்கு.
ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் வீட்டுக்கு பக்கத்துலயே வயல்கள் இருக்கு.
எப்படி வீடண்டா இஞ்சால அப்படியே முன்னுக்கு வயல் இருக்கும்,
முன்னுக்கு வயல் இருக்கு. நாங்க எப்படி வீட்டுல தோட்டம் செய்யற மாதிரி அவையில் வீட்டு பக்கத்துல வயல் செய்வினோம்.
வயல் செய்யணும்.
ஆனா அது வீட்டோட அந்த வயலும் இருக்க பாக்குறதுக்கு வடிவா இருக்கும்.
ம்
ஒரு இயற்கையான ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு லுக்கை கொடுக்கும். என்ன இப்போ வயலுக்கு
ம் இப்போ கூடுதலாக வந்து இந்த அனுராதபுரம் பொலன்னறுவை அந்த பிரதேசத்தில் விளையிற அந்த நெல்லுகளோட பெறுமதி வந்து கூடவே இருக்குமா.
ம் ம்
ஏன்னா இலங்கை என்ன பொருளாதாரத்தில் மிக முக்கியம் செலுத்துறது இங்கே விளையக்கூடிய நெல்.
ம்
அப்போ அதால் வந்து அவங்க என்னென்னு சொல்கிறது, ஏக்கர் ஏக்கர் கணக்கெல்லாம் ஒருத்தருக்கும் காணிகள் எல்லாம் இருக்கும், நெல் செய்வாங்க. அது மூன்று போகங்கள் செய்கிறார்கள் எல்லாம் இங்கே இருக்கணுமா.
ம்
சில ஆக்கள் ஒரு போகம் செய்யணுமா. ஏன்னா இங்கே மழை வெள்ளம் மூன்றாம் போகத்துக்கு வாரபடியாக முதல் ரெண்டு போகம் செஞ்சு போட்டு விடுறாங்களும் இருக்கணுமா என்று நாங்கள் கேள்விப்பட்டதை சொல்கிறோம். உங்களுக்கு புதுசாக தெரிஞ்சிருந்தால், நாங்கள் சொல்றது பிழை இருந்தால் கருத்துக்கள் கொமெண்டுகளில் பாய்து விடுங்கோ.
கொஞ்சம் ரொம்ப
சண்பகம்
யாழ்ப்பாணத்துல கொஞ்சம் பார்க்கறது குறைவுதான்.
சண்பகமங்கட தேசிய பறவை தானே
தேசிய பறவை இயற்கையான இடம் பண்ணபடியா இங்க இருக்குது.
நிற்கிது. ஆனால் சண்பகம் அழிந்து கொண்டு வருதா, அழிந்து கொண்டு வர நம்ம இந்தியாவில் வந்து பாதுகாக்க சொல்லியிருக்காங்க.
ம் இந்த பார்த்தீங்கன்னா இதுல ஒரு சின்ன சேத்தனி கடை ஒன்று இருக்குது. இதுல கடை ஒன்று சொல்லி போட்டு நல்லா
இங்கே கூடுதலாக இல்லை, அந்த ஒவ்வொரு ஒழுங்கைக்குள்ளேயுமே குட்டி குட்டி கடை எல்லாமே இருக்கும். ஏன்னா அவங்களோட வாழ்வாதாரமாக தான் இருக்கும். இந்த இதுக்குள்ள ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. பார்த்தா பழைய இடம் மாதிரி இருக்கான ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள இதுல வேற இதுலேயும் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு. இந்த ரோட்டு முடிஞ்சுதோ
கிடா கிடா வாய்க்காலால தண்ணி ஓடுது.
அதுல ஒரு அக்கா பிள்ளைய நடத்தி கூட்டி கொண்டு போவான். இதுல பார்த்தா தெரியாது கோப்ரோக்கு. இவ்வளோ பெரிய புதுசு.
வாழையெல்லாம் வச்சிருக்காங்க. அது வரம்பில சைட்ல வரம்பில அந்த வரம்போட சேர்த்து வர பகுதியில வாழை.
பாலம் நிற்கிறோம். பாலம் இருக்கு. அப்ப அது வாய்க்கால ஒட்டி தரம் போட வச்சிருக்கோம். அதுக்குள்ள வேலையை செஞ்சு வச்சிருக்கோம்.
என்ன செய்யறாங்க? தண்ணி குடிச்சு
புல்லோ இல்லாட்டி சில இடங்கள்ல பார்த்தா சுத்தி வேற வயல் இருக்கும், வீடு நடுவுல இருக்கும், அப்படிதான் இருக்கும். இல்ல இல்ல புல்லு பிடிங்க உடனே இல்லையா? நாங்க அவைய பார்க்க, அவைய எங்களை பார்க்க.
யாழ்ப்பாணத்துல புல்லு பிடுங்கிறதுக்கு ஒரு தடி அப்படி வச்சது இல்லை தானே?
ஓ
ஆனா இங்க வித்தியாசமா இருக்கு. பக்கத்துல சாப்பிட்டு கொண்டிருக்கேன். அதுல கதைப்போமா கதைப்போமா?
நேரம் சரிதானே? ஆ ஆ கரெக்ட். ஓகே, இப்போ இப்போ உள்ள ஊருக்கு வந்துட்டோம் போல எனக்கு.
நல்லா நல்லா இருக்கு பாக்கா.
ஏரியா.
யாழ்ப்பாணத்துல புல்லு பிடுங்கிறதுக்கு ஒரு வித்தியாசம். கையெல்லாம் பிடுங்குவாங்க. நீங்க நீட்டு தடி மாதிரி எல்லாம் வச்சு பிடுங்குங்க.
ஆ அது நெல்லுக்கு புல்லு புடுங்குறது ஈஸி போல இருக்கு. அப்ப அப்படி இருக்கும்.
சரி, அது வித்தியாசம் தெரியும் போல என்ன
அதால வந்து ஓ கீழால அப்படியே பிடிச்சி பிடிச்சி இழுக்க தனியா புல்லு மட்டும் பெருமை நினைக்கிறேன்.
இருக்கு.
அப்படிதான். இதே நாங்க வெங்காயத்துக்கு தடியை போட்டு இழுக்கையில தானே புல்ல போட்டு புடுங்குறது. இது வேலியில வேற பைத்தை வச்சிருக்கு. ஒரு வேலியாவே பைத்திய வச்சு நட்டு போட்டு வேலியாவும் இருக்குது, பயிர் முளைக்கும்.
ஒரு ஒரு இயற்கையான ஒரு இடம். தண்ணி ஓடுது. வீட்டுக்கு முன்னுக்கு.
வேற லெவல்ல வீட்டுக்கு முன்னாலேயே தண்ணி ஓடுது. இதெல்லாம் நாங்க பாக்குறோம்னா ஒரு இடம் தாண்டி போகணும். அங்கே எனக்கு இது புதுசா இருக்குன்னு இல்லை, ஆனா நல்லா இருக்கு. இயற்கை என்ன கொடவா.